தலை எழுத்தை அழிக்க முடியுமா? எண்ணெயை தேய்க்கலாம், எழுத்தை அழிக்க முடியுமா என்றொரு பழமொழி உண்டு. தலையில் எண்ணெயை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் தேய்க்கலாம். அதனால் பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை அழிக்க முடியுமா என்றால் அழிக்க முடியாது என்பதே அந்த பழமொழி கூற வரும் கருத்தாகும். ஆனால் தலையெழுத்தை அழிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். அவர் தான் பாடிய கந்தர் அலங்காரம் எனும் பாடற் தொகுப்பில் இவ்வாறு கூறுகிறார். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியர் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அதாவது சேல் எனும் மீன்கள் குதித்து திரிவதனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்து போயின. மலர்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையில் உள்ள இனிமையான கடம்ப மலர்களை பார்த்து விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தாங்கிய மயிலோன் வாகனத்தை உடைய திரு முருகப்பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்சமலையும் அழிந்து போயின. இவ்வுலகில் கந்தவேலின் திருவடிகள் அடியேனின் தலைமீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த தலையெழுத்து அவன் கையெழுத்து விதி எனும் எழுத்து அழிந்து போயிற்று என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் அழகாகச் சொல்கிறார். திருமுருகப் பெருமானின் திருவடிகளானது நம் தலைமீது படும்போது நம் தலையெழுத்து அழிந்து போகும் என்பதுதான் அருணகிரிநாதரின் கருத்தாகும். நாம் தலையெழுத்தை அழிக்க முடியாது என்று நினைத்திருக்க தேவையில்லை. முருகன் மீது பக்தி கொண்டு அவன் திருவடிகளை நாடினால், அவன் திருவடிகள் நம் தலைமீது பட்டால் நாம் தலையெழுத்து அழிந்தே போகும் என்பது திண்ணம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.